வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர்களுக்கு வந்து இந்த மந்திரமானது வந்து பயன்படும். இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வீடுகளில் வந்து சிறு குழந்தைகள் இருந்தது அப்படின்னா, அது பார்த்தீங்க அப்படின்னா இரவுல வந்து தூங்கக்கூடிய நேரத்தில் வந்து அழுது வந்து எந்திரிக்கும். அப்படி அழுது எந்திரிக்கும், கண் திருஷ்டி பாதிப்பால் வந்து அது போல் வந்து இதாகும். இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகளை வந்து ஏதாவது ஒரு பயந்த கோளாறு இது போல் பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதே போல் வந்து இன்னும் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி பாதிப்பு வந்து இருக்கும். வீடுகளில் நிறைய இடத்துல வந்து கண் திருஷ்டி பாதிப்பு இருக்கும். அதே போல் வந்து தொழில் நடக்கக்கூடிய இடத்துலையும் வந்து கண் திருஷ்டி பாதிப்பு இது போல் வந்து இருக்கும். அதே போல் வந்து ஒரு நபருக்கு வந்து நீங்கள் ஆராத்தி வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து சொல்லி தான் வந்து முறைப்படி வந்து ஆராத்தி வந்து எடுக்கணும். இந்த மந்திரத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா கட்டறுக்கும் மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து தெய்வ கட்டு இருக்கும், இல்லை அப்படின்னா இது செய்வன ஏவல் கட்டு இருக்கு, அதுக்குத்தான் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கிடையாது. இது சிறு சிறு விஷயங்களுக்கு கூட இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். இப்போ ஒரு சில மந்திரங்களை வந்து சித்தி பண்ணணும், மாந்திரிகள் மட்டும்தான் பிரயோகம் பண்ணணும். ஆனால் இந்த மந்திரத்தை வந்து யார் வேண்டுமானாலும் பிரயோகம் பண்ணலாம். வெறுமனே இருபத்தி ஒரு முறை வந்து சொன்னா விட்டு போதும். அதே போல் வந்து மாந்திரிகர்கள் வந்து பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சித்தி பண்ணி தான் வந்து இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணணும். இப்போ வந்து ஒரு சாமானிய மக்கள் வந்து பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து இரவுல வந்து தூங்கிட்டே இருக்கிறாங்க, தூங்காம அழுதுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு மண் வந்து எடுத்துக்கங்க. இப்போ யாரோ வந்து நாலு பேர் வந்து மிதிச்ச மண் வந்து எடுத்துக்கங்க. அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு மூன்று முறை வந்து சொல்லுங்க. இல்லை அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லுங்க. அந்த குழந்தையோட தலையை வந்து ஒரு ஒவ்வொரு முறை வந்து மந்திரம் சொல்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை வந்து சுத்துங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இடதுபுறமாகத்தான் வந்து சுத்தணும், வலதுபுறமாக வந்து சுத்தக்கூடாது, இடதுபுறமாக தான் வந்து சுத்தணும். நீங்கள் ஒரு மூன்று முறை சொல்றீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொன்னபடியே வந்து ஒரு முறை வந்து சுத்துங்க. இன்னொரு முறை சொல்றீங்க அப்படின்னா இன்னொரு முறை வந்து சுத்துங்க. இதே போல் வந்து ஒரு மூன்று முறை சுத்துங்க. இல்லை அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு முறை வந்து சுத்துங்க. அதை கொண்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அக்னியில வந்து போட்டுருங்க. எதுவும் தீ இது பார்த்தீங்க அப்படின்னா தீ இந்த மாதிரி எரிச்சு போட்டுருங்க. இல்லை அப்படின்னா வந்து முச்சந்தியில வந்து போட்டுட்ருங்க. இன்னொரு முறை பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, கற்பூரத்தை வந்து இதே மாதிரி வந்து ஒரு மூன்று முறையோ ஒரு இருபத்தி ஒரு முறையோ வந்து சொல்லி வந்து ஒரு முச்சந்தி இல்லை வீட்டுக்கு எதிர்ப்புறமாக வந்து கொளுத்தி விட்ருங்க. அதே போல் வந்து உப்பு மிளகா இதை வந்து பயன்படுத்தலாம். பார்த்தீங்க அப்படின்னா காஞ்ச மிளகாயாக இருக்கும், இதை வந்து பயன்படுத்தலாம். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்னியில் வந்து போட்டுறணும். கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையை வந்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து வந்து சொன்னா அப்படின்னா வந்து நூறு சதவீதம் வந்து நல்ல ஒரு பலன் வந்து தரும். அதே போல் வந்து கடைகளில் வந்து கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்லாம் வந்து திருஷ்டி பூசணிக்காய் வந்து உடைப்பாங்க. இந்த வெண் பூசணி சொல்கிறத வந்து திருஷ்டி பூசணியை வந்து சுற்றி வந்து உடைப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிறிதளவு வந்து அந்த பூசணியில் வந்து ஒரு சிறிதளவு ஓட்டம் வந்து போட்டு அது கூட வந்து கொஞ்சம் குங்குமத்தை வந்து போடுங்க. அதை வந்து மூடிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரம் வந்து கொளுத்தி இந்த மந்திரத்தை வந்து இது இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லுங்க. இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லி அதற்கு அடுத்தபடியாக வந்து முச்சந்தியில வந்து புடைச்சிருங்க. இப்படி பண்ணாலே போதும், கடையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி பாதிப்பு இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆயிரும். அதே போல் வந்து வேறு எதுவும் தெய்வ தெய்வ ரீதியாக வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் ஒரு மாந்திரிக பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சேவல் சுத்தி வந்து அதே போல் வந்து இருக்கணும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றது. இது வந்து இப்படி மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஏவலை பிரயோகம் பண்ணுறது, இல்லைன்னா வேறு எதுவும் கட்டுகள் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது மாந்திரிகர் வேலை. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமானிய மக்கள் வந்து இதை வந்து செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து அவங்க வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து இருக்கும். அதுபோல் வந்து சாமானிய மக்கள் வந்து இதை சித்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க நேரடியாகவே இந்த பிரயோகம் பண்ணலாம். இந்த முறையை வந்து எப்படி சித்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை நாள் அன்றைக்கு வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறிய அளவில் வந்து மாறுபடும். பார்த்தீங்க என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஓம் தூம் நசி மசி அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து மந்திரத்தை வந்து சித்தி பண்ணக்கூடிய நபர்கள் வந்து ஓம் மகா காளியே நசி மசி இந்த மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எட்டு முறை வந்து உச்சரித்து வந்து சித்தி பண்ணிக்கோங்க. அதற்கு வந்து கண்டிப்பாக வந்து படையல் வந்து போடணும். ஏதாவது அசைவ படையல், ஒரு கோழி வந்து அறுத்து அதோட தலை ஈரலை வந்து சுட்டு வந்து வைங்க, காளிக்கு வந்து சுட்டு வந்து வைங்க. அதே போல் வந்து அவல், பொரிகடலை, வெத்தலை, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து வைங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அந்த பூஜைக்கு வந்து மது கூட வந்து வைக்கலாம். இது போல் வந்து சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரேனும் ஏவல் பாதிப்பு இது போல் பிரச்சனைகள், மாந்திரிக பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, இல்லை வேறு எதுவும் தெய்வ கட்டுகள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் தெய்வமே ஒரு சில இடத்துக்கு வந்து ஏவலுக்கு வந்து வரும். இந்த முனி இது போல் பிரச்சனைகள்லாம் வந்து ஏவல் பிரச்சனைக்கு இது போல் வரும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு முறை வந்து சுற்றுங்க. இடதுபுறமாக வந்து ஒரு சேவலை வந்து ஒரு இடது ஒரு இருபத்தி ஒரு முறை வந்து சுற்றி அப்படியே அறுத்து போட்டுருங்க. அவங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் போய் அந்த துணியெல்லாம் வந்து கழட்டிட்டு கீழே போட்டுற சொல்லிடுங்க. வேறு யாரும் வந்து அது அவங்க வந்து திரும்ப வந்து அதை தொடக்கூடாது. வீட்டில் போய் மஞ்சள் நீரால் வந்து குளிச்சுட்டு அதற்கு அடுத்தபடியாக வேறு ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிட்டு அதை வந்து கழட்டி போட்டுற சொல்லிடுங்க. அவங்கள அவங்க வந்து அந்த துணியை வந்து எடுக்கக்கூடாது. அதே போல் வந்து வீட்டுக்கு வந்து கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து நில வாசப்படியை கொஞ்சம் ஒரு எட்டு வந்து தள்ளி நின்று உங்கள் வீட்டை திரும்பி பார்த்தபடியே வந்து அதே போல் வந்து ஒரு தேங்காயை கையில் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரம் கொளுத்தி இருபத்தி ஒரு முறை வந்து சுற்றி அதே போல் வந்து முச்சந்தியில் கொண்டு போய் உடச்சிட்டு வந்துடுங்க. உடச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு எலுமிச்சங்கனியை வந்து இரண்டாக வந்து அறுத்து அதில் வந்து குங்குமம் வந்து தடவி வீட்டு நிலைவாசப்படியில் வந்து வச்சிருங்க. நீங்கள் வந்து இப்படி பண்ணுனீங்க அப்படின்னாவே சரி, கண் திருஷ்டி பாதிப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவும் மாந்திரிக பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது வந்து உடனடியாக வந்து சரியாகும். அதே போல் வந்து ஒரு நபருக்கு வந்து நீங்கள் ஆளாத்தி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மந்திரத்தை வந்து ஒரு மூன்று முறை வந்து சுற்றி வந்து உங்கள் வீட்டுக்கு யாரும் வர்றாங்க, இப்போ ஒரு கல்யாணமான பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலும் சரி, இது போல் வந்து ஒரு மூன்று முறை வந்து சொல்லி வந்து ஆளாத்தி எடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மந்திரத்தினால உருவாக்கப்பட்டதை மந்திரத்தினால மட்டும்தான் அழிக்க முடியும். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.